Sri Amman impon works அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஐம்பொன்னில் செஞ்ச ஒரு செயினும் ஒரு கொடி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். 24 இன்ச்சஸ் உள்ள ஒரு கொடி, 26 உள்ள ஒரு செயின். ஓகேங்களா? இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் இதுக்கு பேர் வந்து மின்மினி செயின் அப்படின்னு சொல்கிறது. வரி காடி வச்ச மாதிரி இருக்கும், வரி மின்மினி அப்படிங்கிறது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாலர் வந்து பழனி முருகனுடைய டாலர் ஐம்பொன்னில் வந்து கேட்டிருந்தாங்க, அதுக்கு நம்ம போட்டிருக்கோம். ஸோ இது வந்து 26 இன்ச்சு பார்த்தோம் இல்லைங்களா? ரெண்டாவது வந்து பார்க்குறது பார்த்திங்கன்னா இது அரணாங்குடி டைப்புங்க. இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருந்தக்கூடிய ஒரு கொடி டைப் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா 24 இன்ச்சு, இது 4 பவுன் சைஸ் உள்ளது. ஸோ இது எல்லாமே வந்து கை வேலைப்பாடு தாங்க. நம்ம வந்து விஸ்வகர்மா நகை தொழிலாளருடைய கை வேலைப்பாடு தான். இன்றைய காலகட்டத்தில் தங்கம் விலைவாசி ரொம்ப அதிகமாகிட்டே போகிறது. நாளுக்கு நாள் ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 ரேட் வருதுங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். காலையில் 11 மணிக்குள்ள ஒரு ரேட் வந்துடும், 3 மணிக்குள்ள ஒரு ரேட் வந்துடும். அதுக்கு இடையில சாயங்காலம் ஒரு 6 மணிக்குள்ளே ஒரு சில நேரத்தில் ரேட் மாறும், சில நேரத்தில் மாறுறதில்லை. எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு 2 ரேட் அப்படின்னு மாறிட்டே வருது, அதிகமாகிட்டே போகுது. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் ரொம்ப சேஃப். நிறைய கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு இது சம்மந்தமாக டிசைன் ஏதாவது தேவை அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க, நாங்கள் டிசைன் அனுப்புகிறோம். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா Sri Amman impon works நகை தொழிலாளருடைய கைவண்ணத்தில் உருவாக்கப்பட்டது தான். அதே மாதிரி இந்த ராசிக்கல் மோதிரம் எல்லாமே ஜாதகத்தின் அடிப்படையில் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். எங்களுடைய விலாசம் எங்கே இருக்குன்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் தான், முனிசிபல் காலனி ரோடு, ஈரோடு. எங்களுடைய ஃபோன் நம்பர் 9965695555, 90875 11142. நன்றி நண்பர்களே. வேறு ஏதாவது மாடல் தேவை அப்படின்னாலும் கூட வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள், நாங்கள் வந்து அனுப்புகிறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் பண்ணுறோம், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேலே பண்ணிகிட்ருக்குறோம். அதான் தரமாக இருக்கும். நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி நன்றி.